புருஷனுக்கு 6ஆம் இடம். நோய், எதிரி, கடனை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த கன்னின்னு சொல்லுவோம். கன்னியில பிறந்தா பெண்ணோ ஆணோ நிறைய பொம்பளை பிள்ளை சுத்தும், நிறைய பையன் சுற்றுவாங்க, நிறைய காதல் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியா? இவங்க பயந்தவங்க, காதல் இருக்கும் வரும், ரொம்ப பயப்படுவாங்க. இவங்களை பொறுத்தளவுல கடன் கூடவே இருக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த கடனில் அவங்க இருந்தாலும் கூட கடனை சமாளிக்கக்கூடிய தத்துவம் இருக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஓடினா தானே சார் வாழ்க்கை, உழைக்கணும்ல, ஓடலைன்னா வாழ்க்கை எங்கே இருக்கும்? அப்போ இவங்க வாழ்க்கையை நோக்கி என்ன செய்கிறாங்க? ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓடினால்தான் வாழ்க்கை, அப்போ தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அப்போ ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய இவங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம், மகிழ்ச்சி, சந்தோஷம் வேணும்ல. அதை நோக்கி போகக்கூடிய வாழ்க்கையில் இவங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த பூர நட்சத்திரத்தை பொறுத்தளவில், இந்த உத்தர நட்சத்திரத்தை பொறுத்தளவில் கன்னியில் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். இடம் வாங்குங்க, சொத்து வாங்குங்க, கடனாக இருங்க, ஏதாவது பொருளில் போடுங்க, கடனாக இருங்க, தொழிலில் இருங்க, கடனாக இருங்க, அதுக்காக கவலைப்படாதீங்க, ஓடிக்கிட்டே இருங்க, ஜெயிச்சிருவீங்க. நீங்களும் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியம். 6ஆம் இடம் என்பது புதனுடைய வீட்டில் இருக்கனால பெருமாள் வழிபாடும் முக்கியம். இதே உத்தரத்தில் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இந்த அஸ்த நட்சத்திரம் மனசே நல்லா இல்லை சார், உடம்பே நல்லா இல்லை சார், என்ன வாழ்க்கைன்னு தோணுது, என்ன பண்ணலான்னு தோணுது, என்ன செய்ய போகிறோம்னு தோணுது, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் எதையாவது கொடுப்பான்னு தோணுது. கொடுப்பான் சார் கடவுளை. கடவுளுக்காக தான் நம்ம இந்த பாடுபடுறோம். கடவுள் கொடுக்காம தான் நம்ம என்ன பண்ண முடியும்? இறைவன் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பான். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். ஹோட்டல், தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொழில் பண்ணலாம். இவங்களை பொறுத்தளவில் அடிக்கடி இந்த கடனை நினச்சி மனசு சஞ்சலம் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க. நீங்களும் புதன்கிழமை புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிறது, புதன்கிழமை புதன்கிழமை வெண்பொங்கல் சாப்பிட்றது, வெண்பொங்கலை தானம் கொடுப்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி எட்ட முடியும். இதே இதில் தான் கன்னியில் தான் சித்திரை நட்சத்திரம் இருக்குது. செவ்வாய் நட்சத்திரம் இருக்குல்ல, அப்போ சித்திரை நட்சத்திரம் சிறப்பா சார், ஏதாவது பாதிப்பை தருமா சார் அப்படின்னு கூட கேட்கலாம். சித்திரையில் பிறந்தா ரொம்ப சிறப்பு தான். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இடிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம கோவப்பட்டு பேசுறதுனால நமக்கு வரக்கூடிய விஷயத்தை இழந்துற மாதிரி இருக்கும். உறவுகளை பகைச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருக்கும், நான் வார்த்தையால் நான் அதை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். சரி, இவன் எப்படி, இவனை நம்பலாமா, இவன் சரிதானா, என்ன இவனை பேச்சு பார்த்தா நமக்கு பயமாக இருக்கேன்னு சொல்லி மற்றவங்க சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்த போதிலும் உழைப்பால் உயர முடியும். இவங்க அடிக்கடி முருகனை வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு.
பருப்பு சாதம், பருப்பு சாதத்தை தானம் கொடுங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். நமக்கு இருக்க தடங்களிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். அடுத்து துளாராசிக்கு வந்துட்டோம். துளாராசி காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், தராசு போன்றது. இதுலேயும் சித்திர நட்சத்திரம் இருக்கு. அப்போ துலாம் ராசி சித்திரையில் பிறந்தவங்க என்ன செய்யலாம்? நமக்கு பிரச்சனையாகவே இருக்கு எப்போ பார்த்தாலும் அப்படின்னாலே இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க ஏன்னா கணவன் மனைவியில ரொம்ப கவனமாக இருக்கணும். தராசு போன்றது, அது வந்து ஒரு நீதிமன்றம் சொல்லுவோம் இல்லையா, எந்த பக்கம் சாய்ந்தாலும் பிரச்சனை நமக்கு விஸ்வரூபம் எடுக்கலாம். அந்த காலகட்டத்தை கடந்து போறதுக்கு நாம என்ன செய்யலாம்? பெருமாள் கோவிலில் துலாம்பாரம் கொடுக்கலாம். எடைக்கடை நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை, அரிசி கொடுங்க, வெல்லத்தை கொடுங்க, வாழைப்பழத்தை கொடுங்க, அது நமக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த சித்திரையில் பிறந்தவங்க, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மனைவி குழந்தைகளை திட்டாமல் இருந்தாலே போதும். அவங்கள கோபமாக திட்டி அவங்கள அழுக வைக்காமல் இருந்தீங்கனாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த துலாம் சுவாதியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், நல்ல நட்சத்திரம். ஆனால் மனைவிக்கு அடங்கி போகணும். மனைவியை எதிர்த்து பேசுகிறோம், பிரச்சனை பண்ணுறோம்னா பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துரும். அவங்களுக்கு கொஞ்சம் ஒடுங்கி போனோம்னா ஜெயிச்சிடுவோம். இந்த துளாராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை ராகு கால டயத்தில் துர்க்கை அம்மனுக்கு 31 எலுமிச்சம்பழத்தில் மாலை கட்டி போட்டு